Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாலாவது எபிசோடில் எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இன்றைக்கு நாம் எதை பார்க்க போகிறோம் என்றால், இயேசு கிறிஸ்துவின் காலத்திலிருந்து இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த காலம் வரைக்கும் நடந்த எல்லா சரித்திரங்களும், அதற்கு பிறகு சம்பவங்கள், சபையில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதை குறித்ததான ஒரு சில காரியங்களை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். விசேஷமாக வேதத்தில் அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், பேதுரு என்ன செய்கிறார்? எழும்பி நின்று ஒரு பிரசங்கத்தை செய்கிறார். அந்த பிரசங்கத்தில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அன்றைக்கு தான் சபை புதிதாக பிறந்தது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். அந்த ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் சபையில் சேர்க்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு கொஞ்ச நாட்களில், கொஞ்சம் மாதங்களில் என்ன ஆகிறது என்றால், அநேக ஆயிரங்கள் இந்த சபைக்குள் சேர்க்கப்படுகிறார்கள். அப்போ சபை கொஞ்சம் கொஞ்சமாக வளர தொடங்குகிறது. எந்த அளவுக்கு சபை வளர்ந்ததோ அந்த அளவுக்கு சபைக்கு உபத்திரவமும் ஆரம்பித்தது என்று சொல்லி நாம் வேதத்திலும் பார்க்கிறோம், நாம் சரித்திரத்திலும் பார்க்கிறோம். அப்போ இந்த இயேசு கிறிஸ்து பரம் ஏறினதுக்கு பிறகு ஒவ்வொரு சீஷர்களாக என்ன செய்யப்படுகிறார்கள் என்றால் கொலை செய்யப்படுகிறார்கள். விசேஷமாக நாம் பார்த்தால் இந்த ஸ்தேவான் என்கிற ஒரு மனிதன் தான் இந்த கிறிஸ்துவத்தில் முதல் மார்டையர். மார்டையர் என்றால் இரத்த சாட்சியாக மரித்த முதல் மனிதன் யார் என்று சொல்லி பார்த்தால் அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம் ஸ்தேவான். அதற்கு பிறகு பார்த்தால் பேதுருவை என்ன செய்கிறார்கள் என்றால் தலைகீழாக சிலுவையில் அறைந்து அவரை கொலை செய்கிறார்கள். அதற்கு பிறகு அந்திரேயா என்கிற தேவ மனிதனை, இயேசுடைய சீஷனை, எக்ஸ் வடிவத்தில் இருக்கிற ஒரு சிலுவையில் அவனையும் அறைந்து கொலை செய்கிறார்கள். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிற நம்முடைய தோமா, இந்த சென்னைக்கு வந்து தோமா ஊழியம் செய்தார். அவரையும் ஈட்டினால குத்தி கொலை செய்தார்கள். ரத்த சாட்சியாக நம்முடைய சென்னையில மரித்தார் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அங்க செயின்ட் தாமஸ் மவுண்ட் என்கிற ஒரு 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 சபை, ஒரு ஆலயம் இருக்கிறது. நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிற உண்மை. இதே போல அநேக கிறிஸ்துவர்களை இந்த ரோமர்கள் என்ன செய்தார்கள் என்றால் பிடித்து அவர்களை துன்புறுத்தி அவர்களை கொலை செய்தார்கள். இரத்த சாட்சியாக அநேக கிறிஸ்துவர்கள் மரித்தார்கள் என்று சொல்லி நமக்கு சரித்திரம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இதெல்லாம் எங்கிருந்து ஆரம்பித்தது என்று சொல்லி பார்த்தால், போன எபிசோட்ல ஒரு காரியத்தை பார்த்தோம். கிபி எழுபதாவது ஆண்டுல ஒரு சம்பவம் நடக்கிறது. ரோமாபுரியில ஒரு பெரிய ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட், ஒரு தீ விபத்து ஏற்படுகிறது. அதனால இந்த முழு ரோம் பட்டணமும் முற்றிலுமாய் எரிகிறது. இந்த தீயை ஆரம்பித்தவர்கள் கிறிஸ்துவர்கள் என்று சொல்லி, யூதர்கள் என்று சொல்லி அந்த ரோமாபுரியில் இருந்த அந்த ராயன் என்ன செய்தான் என்றால், கிறிஸ்துவர்களுக்கும் யூதர்களுக்கும் விரோதமாய் தன்னுடைய படையை திரட்டி கொண்டு எருசலேமில் வந்து எருசலேமில் இருந்த தேவாலயத்தை முற்றிலுமாய் இடித்தான். இதைத்தான் ஆண்டவர் மத்தேயுல இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் சொல்லும் போது அவர் என்ன சொல்லுவார் என்றால், இந்த சீஷர்கள் இயேசுவை பார்த்து சொல்லுவார்கள், ஆண்டவரே இந்த தேவாலயம் எவ்வளவு பிரம்மாண்டமா எவ்வளவு பெரிதா இருக்கிறது பார்த்தீர்களா என்று சொல்ல உடனே இயேசு சொல்லுவார், இந்த தேவாலயத்தில் இருக்கிற ஒரு கல் இன்னொரு கல் மேல் இல்லாதபடிக்கு முற்றிலுமாய் தகர்க்கப்படும் என்று தீர்க்க தரிசனமாக உரைத்த காரியம் கிபி எழுபதாவது ஆண்டுல நிறைவேறினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு கிறிஸ்துவர்கள் எருசலேமை விட்டு, இஸ்ரவேல் தேசத்தை விட்டு என்ன செய்கிறார்கள்? எல்லா தேசத்திற்கும் அவர்கள் சிதறி போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனால் அங்கே அவர்களால் வாழ முடியாது. ரோமர்களுடைய பயங்கரமான உபத்திரவத்து நிமித்தம் இந்த கிறிஸ்துவர்கள் என்ன செய்கிறார்கள்? உலகத்தில் இருக்கிற அநேக தேசங்களுக்கு சிதறி போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த ரோமர்கள் ஏன் கிறிஸ்துவை மாத்திரம் குறிவைத்து அவர்களை தாக்கினார்கள், ஏன் கிறிஸ்துவர்களை மாத்திரம் துன்புறுத்தினார்கள் என்று சொல்லி பார்த்தால் அதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. இந்த ரோமர்கள் ஒரு சட்டத்தை வைத்திருந்தார்கள். என்ன சட்டம் என்றால், அவர்களுடைய ராயன் இல்லைன்னா அவர்களுடைய அந்த எம்பரர், அந்த ராஜா இருப்பார் பாருங்களேன், அவரையும் எல்லா ஜனங்களும் இந்த ரோமாபுரியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா தேசங்களில் இருக்கிற எல்லா ஜனங்களும் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த ரோமருடைய ராஜாவை இல்லைன்னா இந்த ரோமனுடைய ராயனை என்ன பண்ண வேண்டும், அவர்கள் வணங்க வேண்டும். அப்போ அநேக மதத்தினர் இருந்தார்கள் அந்த காலகட்டத்தில். எல்லா மதத்தினர்களுக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவர்களுடைய மதத்தை கூட சேர்ந்து இந்த ஒரு காரியத்தையும் அவர்கள் செய்தார்கள். அவர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லை. ஆனால் கிறிஸ்துவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஏனால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவன் ஒருவரை மாத்திரம்தான் நாம் ஆராதிக்க வேண்டும். சோ அந்த கட்டளையின் அடிப்படையில் இவர்கள் என்ன செய்தார்கள், நாங்கள் ராயனை என்ன பண்ண மாட்டோம், வணங்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் ராயனை வணங்குவதற்கு மறுத்தார்கள். இதன் நிமித்தம் பெரிய ஒரு கோபம் உண்டானது. யார் மேல? கிறிஸ்துவர்கள் மேல. இவர்கள் யார் என்றால், இவர்கள் வந்து ரோம அரசாங்கத்துக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள், ரோம சட்டத்திட்டங்களுக்கு இவர்கள் கட்டுப்படுகிறது கிடையாது என்று சொல்லி பெரிய ஒரு கோபம் உண்டானதுனால இந்த ரோமர்கள் என்ன செய்தார்கள் என்றால் கிறிஸ்துவத்தை தடை செய்தார்கள். கிறிஸ்துவம் இல்லீகல், கிறிஸ்டியானிட்டி is illegal என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுனால கிறிஸ்துவர்களை எங்கெல்லாம் அவர்கள் கையும் களவுமாய் பிடிக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களை என்ன செய்வார்கள் என்றால் பிடித்து கொண்டு போய் கொடுமை செய்து அவர்களை கொலை செய்தார்கள் என்று சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது. இன்றைக்கு கூட நீங்க ரோமாபுரி பட்டணத்திற்கு போனால் அங்கே கொலேசம் என்கிற ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங் பார்ப்பதற்கு மிக அழகா இருந்தாலும் அங்க அநேக ரத்த சாட்சிகளாக அங்க அநேக கிறிஸ்துவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சரித்திரம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. அப்ப எப்படி கொலை செய்தார்கள் என்று சொல்லி பார்த்தால் பயங்கர கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார்கள். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கொலேசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது பேசிக்கலி அது ஒரு ஸ்டேடியமை போல, சுத்தி எல்லா ஜனங்களும் உட்காரலாம், நடுவுல பெரிய ஒரு கிரவுண்ட் இருக்கும்.
அந்த மைதானத்தில் என்ன செய்வார்கள் என்றால், சிங்கம், கரடி இந்த மாதிரி பயங்கரமான விலங்குகளை அதுக்குள்ள விட்டு கிறிஸ்துவர்களை கூட்டம் கூட்டமாய் அந்த மைதானத்தில் விட்டு விடுவார்கள். இந்த சிங்கம், கரடி, மற்ற பயங்கரமான விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணும்னா, இந்த உள்ள இருக்கிற கிறிஸ்துவர்களை வந்து கடித்து குதறி சாப்பிடுகிறதை எல்லா ஜனங்களும் சுத்தி இருந்து வேடிக்கை பார்த்து கைத்தட்டி ரசிக்கிற ஒரு இடம்தான், ரசித்த ஒரு இடம்தான் இந்த கொலேசம். இது மாத்திரமல்ல, இது இரவு பகலாக நடந்தது. ரோமர்களுக்கு இந்த காரியம் ஒரு விளையாட்டாகவே இருந்தது. எந்த அளவுக்கு என்றால் இரவு பகலாக இந்த காரியத்தை செய்தார்கள். அப்ப இரவுல அந்த காலத்துல வந்து லைட் இருக்காது. அதனால லைட்டுக்காக இவங்க என்ன பண்ணாங்கன்னா, கிறிஸ்துவர்களை பிடித்து பெரிய மரத்தில், பெரிய கம்பத்தில் கட்டி அவர்களை உயிரோடு எரித்து அவர்கள் எரிகிற அந்த வெளிச்சத்தில் இந்த காரியங்களை செய்தார்கள் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு உபத்திரவம் அந்த தேசத்தில் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் இருந்தாலும் கிறிஸ்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர தொடங்கினது. எப்படி தொடங்கினது என்று சொல்லி பார்த்தால், கிறிஸ்துவம் வந்து ஆல்ரெடி இல்லீகல், அதாவது சட்டத்துக்கு விரோதமான ஒரு மதம் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு சட்டத்தை போட்டு விட்டார்கள். அதனால கிறிஸ்துவர்களால் ஒரு இடத்துல நிம்மதியாக கூடி ஆராதிக்க முடியாது. அதனால அன்றைக்கு சபை ஆராதனைகள் எப்படி நடந்தது என்று சொல்லி பார்த்தால், ஒவ்வொரு விசுவாசிகளுடைய வீட்டிலும் ஒவ்வொரு வாரம் அவர்கள் ஆராதனையை செய்வார்கள். இந்த வாரம் ஒரு விசுவாசியுடைய வீட்டில் ஆராதனை என்றால் அடுத்த வாரம் யாருடைய வீட்டில் ஆராதனை என்று சொல்லி முன்கூட்டியே சொல்ல மாட்டார்கள். அதற்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கிறிஸ்துவர்கள் அந்த காலத்தில் ஒரு அடையாளத்தை வைத்திருந்தார்கள், ஒரு சிம்பல் வைத்திருந்தார்கள். அந்த சிம்பல், அந்த அடையாளத்தை இன்றைக்கும் நம்ம நிறைய ஸ்டிக்கர்ஸ்ல பார்க்கலாம், நிறைய கார்ல ஒட்டியிருப்பாங்க. அது என்ன சிம்பல், என்ன அடையாளம் என்றால் அந்த மீனுடைய சிம்பல், அந்த மீனுடைய அடையாளம், மீனை போல ஒரு காரியம் இருக்கும் பாருங்க, அந்த அடையாளம். அப்போ அந்த அடையாளத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்த வாரம் யார் வீட்டுல ஆராதனையோ சனிக்கிழமை இரவு பத்து மணி போல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டு கதவுல அந்த சிம்பலை சின்னதா வரைஞ்சிருவாங்க. அப்ப சனிக்கிழமை இரவுல என்ன பண்ண வேண்டும், விசுவாசிகள் யாருக்கும் தெரியாம, அதாவது கிறிஸ்துவ விசுவாசிகள் அப்படியே வீட்டுல இருந்து அப்படியே கிளம்பி அப்படியே ஒவ்வொரு விசுவாசிகளுடைய வீடா பார்த்துட்டு போகணும். யாரு வீட்டுல அந்த சிம்பிள், அந்த மீன் சிம்பிள் வந்து சின்னதா அந்த டோர் டோர்ல கதவுல வந்து வரையப்பட்டிருக்கிறதோ அவங்க வீட்டுல தான் அன்றைக்கு இரவு ஆராதனை. இரவுனா நம்ம நினைச்சுக்க கூடாது ஒரு ஏழு மணி எட்டு மணி அப்படி கிடையாது. அதிகாலை ரெண்டு மணி மூணு மணி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும் போது யாருக்கும் தெரியாம, பெரிய சத்தமெல்லாம் இல்லாம, கை தட்டாம, எந்த சத்தமும் வெளியே வராம, மிகவும் ரகசியமாக இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விசுவாசிகளுடைய வீட்டுல அவர்கள் கூடி கர்த்தரை ஆராதித்தார்கள். முதல் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் இப்படிதான் சபை ஆராதனை நடந்தது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த இருநூத்தி ஐம்பது வருடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்துவம் ரகசியமாக வளர்ந்து கொண்டே வந்தது. யாரெல்லாம் ரோம அரசாங்கத்துக்கிட்ட கிறிஸ்துவர்களாய் இருந்து பிடிபடுகிறார்களோ அவர்களை ஒரு பக்கம் துன்புறுத்தி அவர்களை வந்து கொலை செய்து கொண்டே இருந்தார்கள். அப்படி அநேக ஆதி பிதாக்கள், இல்லைன்னா சபை பிதாக்கள், சர்ச் ஃபாதர்ஸ் என்று சொல்லுவோம், அந்த மாதிரி அநேக தேவ மனிதர்களை இந்த ரோமர்கள் என்ன செய்தார்கள் என்றால் கொலை செய்தார்கள். அதுல முக்கியமான நிறைய பேர் இருக்காங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் யார் என்று சொல்லி பார்த்தால் பாலிகார்ப் அப்படிங்கிற ஒரு சபை பிதா. இந்த சபை தலைவராகிய இல்லைன்னா சபை பிதாவாகிய பாலிகார்ப்புடைய வயது என்னவென்றால் எண்பத்தி ஆறு வயது. இந்த முதியவரை பிடித்து இந்த ரோமர்கள் என்ன செய்தார்கள் என்றால், பெரிய ஒரு வைக்கோலை வைத்து அந்த வைக்கோல் கட்டின் மேல் இவரை படுக்க வைத்து அவரை என்ன சொன்னார்கள் என்றால், நீங்க மாத்திரம் இயேசுவை மறுதலித்தால் நாங்கள் விட்டு விடுகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பாலிகார்ப் எண்பத்தி ஆறு வயதுல என்ன சொன்னார் தெரியுமா? இத்தனை வருடங்கள், எண்பத்தி ஆறு வருடங்கள் என்னை கைவிடாத இயேசுவை நான் ஒரு நாளும் மறுதலிக்க முடியாது என்று சொன்ன மாத்திரத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் உயிரோடு அவரை எரித்து கொலை செய்தார்கள் என்று சொல்லி சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. இப்போ இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு பின்பதாக கிபி முன்னூறாவது ஆண்டுல ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனை நடந்தது, ஒரு டேர்னிங் பாயிண்ட். கான்ஸ்டான்டியஸ் அப்படிங்கிற ஒரு மனிதன் தான் இப்போ ரோம அரசாங்கம் இல்லைன்னா ரோம சாம்ராஜ்யத்தில் பேரரசனாய் இருக்கிறான். அந்த கான்ஸ்டான்டியஸ் உடைய மனைவியுடைய பெயர் ஹெலேனா. இந்த ஹெலேனா யார் என்று சொல்லி பார்த்தால் இந்த முழு ரோம சாம்ராஜ்யத்துக்கும் மகாராணி அவங்க தான். ஆனால் அதுல ஒரு நல்ல காரியம் என்னவென்றால் அவர்கள் ஒரு சீக்ரெட் பிலீவர், அதாவது ரகசியமாய் இயேசுவை பின்பற்றுகிற ஒரு பெண். ஆனால் இவர்களால் என்ன பண்ண முடியாது, தைரியமா வெளியே வந்து நான் ஒரு கிறிஸ்துவல், நான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவள் என்று சொல்ல முடியாது. ஏன்னா தேசத்தில் கிறிஸ்துவம் தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு மதம். அப்போ ராணியே வந்து இப்படி ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்றால் இவங்களுக்கும் அந்த ராஜ்யத்திற்கும் ஒரு பெரிய ஒரு இழிவாக அது மாறிவிடும் என்று சொல்லி இந்த ராணி சீக்கிரட்டாக ரகசியமாக கிறிஸ்துவை பின்தொடர்ந்தாள் என்று சொல்லி நமக்கு சரித்திரம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ கொஞ்ச நாட்களில் இந்த ஹெலேனாவுடைய கணவனாகிய கான்ஸ்டான்டியஸ் என்ன பண்ணுகிறார், மரித்து போகிறார். அந்த கான்ஸ்டான்டியஸ்க்கு அடுத்தது அந்த சிங்காசனத்தில் யார் வந்து அமர்ந்தது என்று சொல்லி பார்த்தால் கான்ஸ்டான்டின் அப்படிங்கிற இந்த ஹெலேனாவுடைய மகன் வந்து ராஜாவாக அமருகிறான். இந்த கான்ஸ்டன்டைன் சிங்காசனத்துல வந்து அமர்ந்த உடனே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அவனுக்கு காத்து கொண்டு இருந்தது. என்ன பிரச்சனை என்றால், அந்த ரோமாபுரி இல்லைன்னா அந்த ரோம சாம்ராஜ்யத்தோட அந்த படை தளபதி ஒருத்தன் இருந்தான். அவனுடைய பெயர் என்ன என்றால் மேக்சன்டஸ். அந்த மேக்சன்டஸ் என்ன செய்கிறான் என்று சொல்லி பார்த்தால், அவன் வந்து அவனுக்கென்று சொல்லி ஒரு தனி கூட்டத்தை உருவாக்கி அவனுக்கென்று சொல்லி ஒரு சில படைகள்ல இருந்து ஒரு சில ஜனங்களை அவன் பக்கம் சேர்த்து கொண்டு இந்த கான்ஸ்டன்டைனுக்கு விரோதமாய் யுத்தம் செய்யும்படி வருகிறான். அப்ப ஒரு நாள் யுத்தம் செய்வதற்கு இரண்டு தரப்பும் ஆயத்தமாய் இருக்கிறார்கள். அன்றைக்கு இரவு பாத்தீங்கன்னா இந்த கான்ஸ்டன்டைன் மன்னனுடைய கனவில் ஒரு பெரிய ஒரு தரிசனத்தை அவன் பார்க்கிறான். என்ன தரிசனம் என்று சொல்லி பார்த்தால், தூரத்துல பெரிய ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சத்துக்கு முன்பதாக ஒரு சிலுவை இருக்கிறது. அந்த சிலுவைக்கு கீழாய் லத்தீன் மொழியில எழுதியிருந்தது, இந்த அடையாளத்தை வைத்து நீ ஜெயித்துக்கொள், இல்லைன்னா வெற்றி பெறு என்று சொல்லி இருந்தது. இந்த அடையாளத்தை வைத்து வெற்றி பெறு. உடனே அந்த இரவிலேயே இந்த கான்ஸ்டன்டைன் மன்னன் எழும்புகிறான். எழும்பி என்ன செய்தான் தெரியுமா? அவனுடைய தரப்பில் இருந்த எல்லா சேனைகளையும் அழைத்து ஒரு சட்டத்தை போட்டான். எல்லா ஆர்மி இருக்காங்க பாருங்களேன், அதாவது யுத்தம் செய்வதற்கான வீரர்கள், உங்களுடைய வாள், உங்களுடைய கேடயம், உங்களுடைய ஹெல்மெட், அடுத்தது உங்களுடைய ஷூ, எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ எல்லா இடத்துலையும் சிலுவை அடையாளத்தை நீங்கள் போடுங்கள் என்று சொல்லி அவன் சொன்னான். இப்போ காலையில விடிந்தது. இப்போ இந்த கான்ஸ்டன்டைன் என்ன பண்ணுகிறான், தன்னுடைய படைகளை கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு போக வேண்டும். எங்க அப்படின்னா மில்வியன் அப்படிங்கிற ஒரு பாலத்துக்கிட்ட போக வேண்டும். அந்த பாலத்துக்கு மறுபக்கம் யார் இருக்கிறான்னா இந்த மேக்சன்டியஸ் அவனுடைய படைகளோடு இருக்கிறான். இந்த பக்கம் யார் இருக்கிறதுன்னா கான்ஸ்டன்டைன் இவனுடைய படைகளோடு அந்த சிலுவை சிம்பிள் அடையாளத்தை போட்டுக் கொண்டவனாய் நின்று கொண்டிருக்கிறான். இவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு தைரியம். ஏன்னா ஏதோ ஒரு சக்தி இந்த அடையாளத்தை போட சொன்னது, இதன் மூலமா நான் வென்று விடுவேன் என்று சொல்லி எல்லா போர் வீரர்களையும் கூட்டிட்டு அவன் என்ன பண்றான்னா அந்த பக்கம் போய் யுத்தம் செய்கிறான். எதிர்பாராத விதமாக இந்த கான்ஸ்டன்டைன் அவர்களை ஜெயித்து விடுகிறான். இப்ப ஜெயித்த உடனே அவன் என்ன செய்கிறான் என்றால் அந்த யுத்த களத்திலிருந்து நேரா ரோமாபுரிக்கு வருகிறான். அங்க வந்து யாரை சந்திக்கிறான் என்றால் தன்னுடைய தாயாரை சந்திக்கிறான். ஹெலேனா அம்மாவை பார்த்து ஓடி வந்து அம்மா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அப்பதான் எப்படிப்பா ஜெயிச்ச, என்ன யுக்தியை நீ கை கொண்டா என்று சொல்லி கேட்கும் பொழுது இவன் சொல்லுகிறான், இப்படி ஒரு தரிசனம் வந்துச்சு அம்மா என்று சொன்ன உடனே அப்பொழுதுதான் முதல் முறையாக இந்த ஹெலேனா என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய பையனாகிய கான்ஸ்டன்டைன் கிட்ட ஒரு காரியத்தை சொல்றாங்க. இந்த யுத்தத்துல நீ ஜெயிப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு என்று சொல்லி அறிந்து நான் என்ன செய்தேன் அப்படின்னா, நான் வணங்குகிற ஒரு தெய்வத்திடத்தில் நான் இரவு முழுவதும் நான் ஜெபித்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த ராஜா கேட்கிறான், எந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டினீங்க சொல்லுங்கம்மா என்று சொன்ன உடனே அப்பதான் இந்த ஹெலேனா முதல் தடவையாக தைரியம் கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, நான் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிட்ட நான் ஜெபிச்சேன், அந்த இயேசு சிலுவையில மரித்ததுனால அந்த சிலுவையின் அடையாளத்தை உனக்கு தரிசனத்துல காண்பித்தார், அந்த அடையாளத்தை வைத்துதான் நீ ஜெயித்த என்று சொன்ன உடனே இந்த கான்ஸ்டன்டைன் ஆடி போனான். அவனால நம்ப முடியவில்லை. ஏன்னா அந்த ரோமாபுரியில சட்டமே என்னன்னா கிறிஸ்துவம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த தடை செய்யப்பட்ட இந்த கிறிஸ்துவ மதத்தையா நீங்க பின்பற்றுறீங்க என்று சொல்லி அவனுக்கு ஒரு பக்கம் கோபம், ஆனால் இன்னொரு பக்கம் இந்த கிறிஸ்துவர்கள் வணங்குகிற இந்த தெய்வம் தான் எனக்கு வெற்றியை கொடுத்தது என்று சொல்லி ஒரு பக்கம் சந்தோஷம். சோ எப்படி இருந்தது என்றால் ஒரு மிக்சட் ஃபீலிங்ஸ், ஒரு பக்கம் கோபம், ஒரு பக்கம் ஆச்சரியம், ஒரு பக்கம் சந்தோஷம். அவனால என்ன செய்வது என்று சொல்லி தெரியவில்லை. ஆனால் நாட்கள் கடந்து ஓட ஓட அவன் புரிந்து கொண்டான், இந்த இயேசுதான் எனக்கு வெற்றியை கொடுத்தார். அதனால இவன் அந்த தேசத்துல ஒரு பெரிய ஒரு சட்டத்தை போட்டான். இதுதான் அந்த திருப்பு முனை, இதுதான் அந்த டேர்னிங் பாயிண்ட். என்ன சட்டத்தை போட்டான் என்றால், இனிமேல் கிறிஸ்துவர்களை என்ன பண்ணக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, யாரும் அவர்களை டார்ச்சர் செய்யக்கூடாது, எல்லாம் ஒளிந்திருக்கிற கிறிஸ்துவர்கள் எல்லாரும் வெளியே வாங்க, தைரியமா வாங்க, நான் சட்டத்தை போடுகிறேன் என்று சொல்லி பெரிய ஒரு காரியத்தை செய்தான். எல்லா கிறிஸ்துவர்களுக்கும் பயங்கரமான ஆச்சரியம், இதை நம்புறதா வேண்டாமா? ஏன்னா இத்தனை நூற்றாண்டுகள், இருநூத்தி ஐம்பது வருடங்கள், முன்னூறு வருடங்கள் இதே ரோமாபுரி அரசாங்கம் சாம்ராஜ்யம் தான் கிறிஸ்துவர்களை பயங்கரமாய் கொடுமை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதே ரோமாபுரி அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு பேரரசன் என்ன செய்கிறான் என்றால், எல்லா கிறிஸ்தவர்களும் வெளியே வாங்க, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், உங்களை யாரும் ஒன்னும் செய்ய மாட்டாங்கன்னு சட்டம் போடுறாங்களே, நம்புறதா வேண்டாமா என்று சொல்லி அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த காரியம் நிறைவேறினது. முன்னூத்தி பதிமூன்றாவது வருஷத்துல இந்த சம்பவங்கள், இத்தனை நேரம் நம்ம பார்த்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது என்று சொல்லி சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ கொஞ்ச நாட்களில் இந்த கான்ஸ்டன்டைன் ஒரு காரியத்தை சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, நானும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொல்லுகிறான். சோ இந்த காரியத்துக்கு பிறகு என்ன ஆகிறது என்று சொல்லி பார்த்தால், இதுவரைக்கும் இந்த முன்னூறு வருடங்கள், முதல் முன்னூறு வருடங்கள் கிறிஸ்தவர்களுடைய அடையாளம் என்னவா இருந்தது அப்படின்னா, இந்த மீன். முதல்ல அந்த சிம்பிள் பார்த்தோம் பாருங்களேன், அந்த மீன் தான் அடையாளமாக இருந்தது. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த கான்ஸ்டன்டைன் மன்னன் என்ன சொன்னான் என்றால், இனிமேல் மீன் அடையாளமாக இருக்காது, இனிமேல் கிறிஸ்துவத்திற்கு சிலுவை தான் அடையாளம். இந்த சிலுவையை வைத்து தான் நான் ஜெயித்தேன், அதனாலதான் எனக்கு கர்த்தர் வெற்றியை கொடுத்தார், அதனால இனிமேல் சிலுவை தான் அடையாளம் என்று சொல்லி அவன் வந்து காரியத்தை சொன்னான். அதனால அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்துவர்கள் என்றாலே நம்ம பார்த்தீங்கன்னா சிலுவை தான் நம்மளுடைய அடையாளமாக இருக்கிறது. ஆனால் முதல் முன்னூறு வருடம் சிலுவை அல்ல, மீன் தான் அடையாளமாக இருந்தது. இப்ப இந்த காரியம் நடந்ததற்கு பிறகு என்ன ஆனதென்றால், தேசத்துல எல்லா கிறிஸ்தவர்களும் வெளியே வர ஆரம்பித்தார்கள். வெளியே வந்ததற்கு பிறகு இந்த அரசன் என்ன செய்தான் என்றால், எல்லா இடத்திலையும் இந்த கிறிஸ்தவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தான். எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு தனி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தான். அது கவர்மெண்ட் ஆபீஸாக இருந்தாலும் சரி, ஸ்கூல்ஸா, காலேஜஸ், பிசினஸ், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்கள் அப்படின்னு சொன்னாலே போதும், அவர்களுக்கு எந்த தகுதியும் பார்க்காம அவர்களுக்கு எல்லா இடத்திலையும் முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. இதை பார்த்த கிறிஸ்துவர்கள் அல்லாத ரோமர்கள் இருந்தாங்க பாருங்களேன், அதாவது புறஜாதிகள், அவர்கள் ஒன்று அறிந்து கொண்டார்கள், நாமும் கிறிஸ்துவத்திற்கு மாறினால், மதம் மாறினால் நமக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும், நமக்கும் அநேக சலுகைகள் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் நிறைய காரியங்கள் நாம் இலவசமாய் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இந்த மாதிரி இலவசமான காரியங்களுக்காக அநேக புறஜாதிகள் கிறிஸ்துவத்தை தழுவினார்கள் என்று சொல்லி சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. இப்போ ஒரு சில ஆண்டுகளில் என்ன ஆனது அப்படின்னா, கிறிஸ்துவம் பயங்கரமாக வளர தொடங்கினது. கிறிஸ்துவத்துடைய, அதாவது கிறிஸ்டியன் பாப்புலேஷன், கிறிஸ்துவ ஜனங்கள் அதிகமாக தொடங்கினார்கள். மற்ற மதத்தினர் என்ன ஆனாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியானாங்க. இப்போ இத்தனை ஆண்டுகளாக கிறிஸ்துவர்களுக்கு என்று சொல்லி ஆராதிப்பதற்கு தேவாலயமோ சபையோ கிடையாது. ஆனால் இப்பொழுது இந்த கிறிஸ்துவம் வளர்ந்து வருகிறதுனால இந்த கான்ஸ்டன்டைன் மன்னன் என்ன செய்தான் என்றால், இதற்கு முன்பதாக ரோம அரசாங்கத்துக்கு கீழே அநேக விக்கிரக கோயில்கள் அவர்களுடைய தேசத்தில் பரவி இருந்தது. இப்போ அந்த கோயில்களுக்கெல்லாம் பெரிய கூட்டம் வரது கிடையாது. ஏன்னா எல்லா புறஜாதிகளும் எல்லா மற்ற மதத்தினர்களும் எதுக்கு வந்துட்டாங்க, நம்ம கிறிஸ்துவத்துக்கு வந்துட்டாங்க. அதனால அந்த கோயில் எல்லாம் பெரிய கூட்டம் கிடையாது, காலியா இருக்கு. அதனால இந்த கான்ஸ்டன்டைன் ஒரு திட்டம் போட்டார். புதுசா நம்ம சர்ச்சு கட்டுகிறதை காட்டிலும் அந்த கோயிலையே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அதையே கொஞ்சம் மாற்றி நம்ம கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்துடலாம் என்று சொல்லி தீர்மானித்து, அதுல இருந்த அந்த ரோம மதத்தின் காரியங்கள், அவர்களுடைய அந்த விக்கிரகங்கள், ரோம மதத்தை சார்ந்த எல்லா காரியங்களையும் எடுத்து வெளியே வீசி அந்த கோயில் எல்லாவற்றையும் தேவாலயமாக மாற்றினான். சோ அது தேவாலயம் என்று சொல்லி தெரிந்து கொள்வதற்காக அந்த தேவாலயத்திற்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கிராஸ், ஒரு சிம்பிள், அதாவது இந்த சிலுவை அடையாளத்தை வைத்தார்கள். அந்த சிலுவை அடையாளத்தை வைத்தால், ஏன்னா எல்லா கோயிலும் ஒரே மாதிரி தானே இருக்கும். அப்போ எந்த கோயில் கிறிஸ்தவர்களோடது, எந்த கோயில் வந்து மற்றவர்களுடையது என்று சொல்லி தெரியாது. அந்த அதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி அதை வித்தியாசப்படுத்தி காண்பிப்பதற்காக மேல ஒரு பெரிய ஒரு கிராஸை வைத்தார்கள். அந்த தான் இன்றைக்கு வரைக்கும் நிறைய சபைகளை நம்ம என்ன பண்றோம், ஆலயத்திற்கு மேல, தேவாலயத்துக்கு மேல நம்ம கிராஸ் வைக்கிறோம். இதற்கு பிறகு இந்த ரோம அரசாங்கம் அவர்களுக்கு கீழே இருந்த எல்லா தேசங்களுக்கும் ஒரு சட்டம் போட்டது. என்ன சட்டம் தெரியுமா? இனிமேல் இந்த கிறிஸ்டியானிட்டி ஒரு இன்டர்நேஷனல் ரிலீஜியன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவம் சர்வதேச மதம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை போட்டார்கள். அப்போ அது வரைக்கும் ஒரு சர்வதேச மதம் என்று சொல்லி கிடையாது. ஒவ்வொரு தேசத்திலையும் சின்ன சின்ன மதங்கள் அப்படி இப்படின்னு இருந்தது. ஆனால் முதல் முறையாக சர்வதேச மதம், ஒரு இன்டர்நேஷனல் ரிலீஜியன் என்று சொல்லி எழுமினது எது என்றால் இந்த கிறிஸ்துவம். இப்போ இந்த சர்வதேசம் அப்படிங்கிறது அந்த வார்த்தையை தமிழ்ல வந்து சர்வதேசம் என்று சொல்லுவோம், இங்கிலீஷ்ல வந்து இன்டர்நேஷனல் என்று சொல்லுவோம், லத்தீன்ல லத்தீன் மொழியில அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கத்தோலிக்கே அப்படின்னு சொல்லுவோம். கிரேக்க மொழியில அதை வந்து கத்தோலிகாஸ் என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த கத்தோலிகாஸ் இல்லைன்னா கத்தோலிக்கே, இங்கிலீஷ்ல வந்து இன்டர்நேஷனல், இது மூன்றுமே வந்து ஒரே அர்த்தம் தான். அப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா ராஜீவ் காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி லத்தீன் மொழியில சொல்லணும்னா ராஜீவ் காந்தி கத்தோலிகாஸ் ஏர்போர்ட் அப்படிதான் சொல்லணும், சரிங்களா? அப்போ கத்தோலிக்கா இல்லைன்னா கத்தோலிக்ஸ், கேத்தலிக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்டர்நேஷனல் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இத்தனை ஆண்டுகள் கிறிஸ்துவ மதத்தின் தலைநகரமாக எருசலேம் இருந்தது. ஏன்னா அங்கதான் முதல் சபை ஆரம்பிக்கப்பட்டது. பேதுரு அங்கதான் வந்து முதல் பிரசங்கத்தை செய்தார். அதெல்லாம் அப்போஸ்தலர்ல பார்க்கிறோம். அப்ப இத்தனை ஆண்டுகள் கிறிஸ்துவ மதத்தின் தலைநகரமாக எருசலேம் இருந்தது. ஆனால் இந்த சம்பவங்களுக்கு பிறகு ரோம அரசாங்கம் என்ன செய்ததென்றால், கிறிஸ்துவ மதத்தின் தலைநகரமாக எருசலேம் கிடையாது, இனிமேல் ரோமா பட்டணம் இல்லைன்னா ரோம் பட்டணம் தான் இனிமேல் தலைநகரமாக இருக்கும் என்று சொல்லி ஒரு காரியத்தை அவர்கள் தீர்மானித்தார்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நமக்கு இப்பொழுது பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படலாம். ஏன்? ஏன்னா இத்தனை நூற்றாண்டுகளாக கிறிஸ்துவர்களை அவ்வளவு துன்புறுத்தினார்கள், அவ்வளவு டார்ச்சர் செய்தாங்க, கொலை செய்தார்கள். ஆனால் எந்த அரசாங்கம் இவர்களை இதெல்லாம் செஞ்சதோ அதே அரசாங்கத்தை கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு நேராய் மாற்றினார். இப்பொழுது எல்லாரும் கிறிஸ்துவர்களா மாறிவிட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படலாம். இதுல சந்தோஷப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. ஏன் தெரியுமா? எப்பொழுது இந்த ரோம அரசாங்கம் இந்த கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டதோ அன்றைக்கு கிறிஸ்துவம் திசை மாற தொடங்கினது. அந்த நாளிலிருந்து கிறிஸ்துவத்தில் அநேக மாற்றங்கள், தேவையில்லாத காரியங்கள், வேதத்திற்கு புறம்பான காரியங்கள் எல்லாம் இந்த கிறிஸ்துவத்திற்குள் வந்தது. எப்ப இருந்து தெரியுமா? எப்பொழுது இந்த ரோமர்கள், இந்த ரோம அரசாங்கம் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அப்போ இருந்து காரியங்கள் திசை மாற தொடங்கினது.